ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். இயேசு பிழைத்திருக்கிறார், நாமையும் பிழைப்பூட்டுகிறவர். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மரித்து மண்ணோடு போன தெய்வம் அல்ல, மரித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து அவர் பிழைத்தார், நம்மையும் பிழைக்க வைப்பார். இந்த நம்பிக்கையோடு நாளை தொடருங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
யோவான் 14:19. இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது.
இன்னும் கொஞ்ச காலத்தில் உலகம் என்னை காணாது.
நீங்களோ என்னை காண்பீர்கள்.
நீங்களும் என்னை காண்பீர்கள்.
நான் பிழைக்கிறபடினால் நீங்கள் பிழைப்பீர்கள்.
நான் பிழைக்கிறபடினால் நீங்களும் பிழைப்பீர்கள். ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. ஒரு ஆங்கிலிக்கன் திருச்சபையிலே அழகான பெற்றோருக்கு வாழ்ந்த ஒரு வாலிபன், 17 வயது, வாழ்க்கையில் மனமுடைந்தவனாய் தற்கொலைக்கு முயற்சி செய்து மருத்துவமனையிலே போராடி கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த மருத்துவமனைக்கு ஜெபிக்க வந்த ஒரு ஊழியர் ஒரு புதிய ஏற்பாடை கொடுத்து யோவான் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்து காட்டுங்கள், 14ஆம் அதிகாரத்தை வாசித்து காட்டுங்கள் என்று சொல்லி போய்விட்டார். அந்த தாயார் அப்படியே வாசித்து கொண்டிருந்த போது, நான் பிழைத்திருக்கிற அப்படின்னால் நீங்களும் பிழைப்பீர்கள் என்கிற வார்த்தை தொட்டது. அப்போ இயேசு உயிர்த்தெழுந்தாரே, இயேசு பிழைத்தாரே, என்னையும் பிழைக்க வைப்பாரே, இது என்னோடு பேசுகிற வார்த்தை அல்லவா என்று வாழ்க்கை ஒப்பு கொடுத்தார். வாழ்க்கை மாறிற்று. உலகத்தில் அநேக கூட்டங்களில் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறினார். பெரிய பெரிய ஊழியர் கருத்தரங்கை பிரசங்கித்தார். அந்த கருத்தரங்கில் நான் கூட பயன்பெற்றிருக்கிறேன் 33 ஆண்டுகளுக்கு முன்பதாக சென்னையில். அவருடைய பேர் தான் ரவி சக்கரியாஸ். ஆமென். பல லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றினார். அவர் பிழைத்திருக்கிறார், அவர் உயிர் தெழுந்தார், உங்களையும் பிழைக்க வைப்பார். ஹல்லேலூயா. துன்மார்க்கன் துன்மார்க்கத்தில் சாவது எனக்கு எவ்வளவு பிரியமோ, அவன் பிழைப்பதை அல்லவோ நான் விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாழ்க்கையை முடிச்சிடலாம் நினைக்கிறீங்களோ? சார் என்ன பிரயோஜனமோ? இல்லை, நீங்க வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். தேசத்துக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். குடும்பத்துக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். சபைக்கும் சமுதாயத்துக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை பிழைப்பூட்டுவார். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அவர் பிழைத்திருக்கிறார், உங்களை பிழைக்க வைப்பார். மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆமென். அந்த இயேசு உங்களை பிழைக்க வைப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாளுக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை பிழைப்பூட்டுவீராக. உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். ஆமென்.